ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆன படங்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுவும் கவுண்டவுன் பேசிக்கல பார்க்க போறோம். இன்னும் நிறைய விஷயங்களை வாங்க வீடியோல கவுண்டவுன் பேசும்போது பேசுறோம். நம்ம கவுண்டர்ல பத்தாவது இடத்துல பார்க்க போற படம் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். இந்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படத்துடைய மொத்த பாக்ஸ் ஆஃபீஸா மூணு கோடியே தொண்ணூறு லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த படம் கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பட்ஜெட்ல எடுத்தாங்க. அப்படி பார்க்கும்போது பாக்ஸ் ஆஃபீஸ் கம்மி லாஸ்ன்ற மாதிரி பார்க்காதீங்க. ஏன்னா ஹிட் ஆர் ஃபிளாப் வீடியோல இந்த படத்தை நான் ஹிட்னு சொல்லியிருப்பேன். இந்த படம் அஞ்சு கோடி பட்ஜெட்ல எடுத்தாலும் ஆர்டிஸ்ட்லாம் பெரிய ஆள் கிடையாது. அதனால இந்த படத்தோட தேட்டரிக்கல் ரைட்ஸ் கம்மியாக தான் போச்சு. ஸோ அதுக்கு இந்த படம் சில இடத்துல லாபம் தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு ஓடிடி அது இதெல்லாம் பார்த்தாக்கா இந்த படம் கண்டிப்பா ஒரு வெற்றி படம் ஆயிடும். நம்ம கவுண்டர்ல ஒன்பதாவது இடத்துல பார்க்க போற படம் மெட்ராஸ்காரன். மெட்ராஸ்காரன் படம் நாலு கோடியே முப்பது லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த படம் கிட்டத்தட்ட ஆறு கோடியில் எடுத்திருந்தாங்க. இது மலையாளம் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லயும் வந்திருந்தாலும் தேட்டரிக்கல் ரைட்ஸ் இங்க கம்மியாக தான் போச்சு தமிழ்நாட்டில். அதுக்கான சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் சொதப்பி தேட்டரிக்கல் அவங்க எதிர்பார்த்தோட ஒரு சின்ன மைனஸ் லாஸ் கிடைச்சிருந்தாலும் இந்த படம் ஓடிடி ரைட்ஸ் அது இதெல்லாம் வச்சு ஆவரேஜ் வந்திருக்கும். நம்ம ஹிட்டார் ஃபிளாப்ல பார்த்திருப்பீங்க. ஆனாலும் மெட்ராஸ்காரனை விட இதை ஏன் டாப்ல தரனா, இந்த வீடியோ நம்ம கவுண்ட் டவுன் பண்றதுன்றது வெறும் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பரை வச்சு மட்டும் தான். பட்ஜெட் எவ்வளவு ப்ராஃபிட் இன்னும் அது இதுன்னு நிறைய விஷயங்களை அனலைசிஸ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ தேட்டரிக்கல் ரைட்ஸுக்கு ஒரு அமௌண்ட் அப்படிலாம் எதுவுமே எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அதில் ரொம்ப பெருசாக கன்ஃபியூஸ் பண்ணும். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் படி இந்த கவுண்டவுன் இருக்க போது நம்ம கவுண்டர்ல எட்டாவது இடத்துல பார்க்க போற படம் வணங்கான். வணங்கான் படத்தோட மொத்த பாக்ஸ் ஆஃபீஸா பதினாறு கோடி வந்திருக்கு. இந்த படம் கிட்டத்தட்ட முப்பது கோடியில் எடுத்திருந்தாலும் இந்த படத்தோட தேட்டரிக்கல் ரைட்ஸ்ன்றது ஒரு பதினெட்டு கோடி அந்த ரேஞ்சில் தான் போச்சு. ஆனா உங்களுக்கு அஃபிஷியலா பாத்தீங்கன்னா பதினாலு பதினாறு கோடின்ற மாதிரி தான் வருது டோட்டல் பாக்ஸ் ஆஃபீஸ். இது நான் சொல்றது வெறும் கிராஸ் தான். இல்ல உங்களுக்கு நெட் எடுக்கணும், அதை தாண்டி ஷேருக்குன்னு ஒரு அமௌண்ட் போகும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இந்த படம் வந்து உங்களுக்கு தேட்டரிக்கலா அவங்க கொடுத்த ரைட்ஸுக்கே லாபம் இல்ல. நம்ம கூட ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் காதலிக்க நேரமில்லை. காதலிக்க நேரமில்லை படம் கிட்டத்தட்ட பத்தொன்பது கோடி டு இருபத்தொரு கோடி கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் இருபத்தஞ்சு கோடி தான். அதே சமயம் உங்களுக்கு தேட்டரிக்கல் ரைட்ஸுக்கு இந்த படம் வந்து ஓகே அப்படின்ற மாதிரி தான் பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணிருக்கும். இந்த படம் ஒரு சில சிட்டி சைட்ல வந்து உங்களுக்கு சின்ன ப்ராஃபிட் கொடுத்திருந்தாலும் கிராம சைட்ல எல்லாம் சில இடத்துல வந்து லாஸ் ஆகிருக்குன்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது ஒட்டுமொத்த பாக்ஸ் ஆஃபீஸ் தான் வேர்ல்டு வைடா இருபத்தொரு கோடி. இது ஒவ்வொரு ரீஜன்ல ஒவ்வொரு சென்டர்லாம் பாத்தீங்கன்னா ஹிட் ஆர் ஃபிளாப் வந்து மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கும். அப்படி பார்க்கும்போது படம் தெரியும் உங்களுக்கு சிட்டி சைடு படம் சொல்லிட்டு. ஸோ நிறைய உங்களுக்கு கிராம சைட்ல எல்லாம் இந்த படம் அப்படியே தூக்கிட்டாங்க. இல்ல சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனா நம்ம இந்த வீடியோக்கு இம்பார்ட்டன்டா பார்க்க வேண்டியது பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் மட்டும் தான். அதுபடி தான் கவுண்டர் ஓடிட்டு இருக்கு. ஸோ குழப்பிட்டு யாரும் கமெண்ட்டை வந்து புரியாம போட தேவையில்ல. நம்ம கவுண்டர்ல ஆறாவதா பார்க்க போற படம் குடும்பஸ்தன். குடும்பஸ்தன் படம் முப்பத்தி ரெண்டு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த படம் வெறும் ஒன்பது கோடியில் தான் பட்ஜெட் எடுத்திருந்தாங்க. ஆனா பாக்ஸ் ஆஃபீஸ் ஷேர் ப்ராஃபிட்னு சொல்லிட்டு வேற லெவல்ல இந்த ஜனவரி மந்த்ல ஒரு மிகப்பெரிய லாபத்தை வந்து ப்ரொடியூசர் கொடுத்திருக்கு குடும்பஸ்தன். ஆக்சுவலி வெற்றி லெவல் பார்க்கும்போது நம்ம இந்த கவுண்டர் எடுத்துக்க தேவையில்ல. ஏன்னா இது வெறும் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பரை வச்சு மட்டும் தான் கவுண்டர் வருது. திருப்பியும் சொல்லிக்கிறேன். நம்ம கவுண்டர்ல அஞ்சாவதா பார்க்க போற படம் மதகஜ ராஜா. மதகஜ ராஜா படம் அறுபத்தி ஏழு கோடிக்கு மேல பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணிருக்கு. இந்த படம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு டைம்ல வெறும் பத்து கோடியில எடுத்து உங்களுக்கு இன்னைக்கு ரேஞ்சில் வட்டிலாம் கணக்கு பண்ணா கூட இருபது கோடி. ஆனாலும் ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் தான் சொல்லி ஆகணும் இந்த மதகஜ ராஜா படத்துக்கும். திருப்பியும் சொல்லிக்கிறேன், இது பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பரை வச்சு இந்த ஜனவரி மந்த்ல வர கவுண்டர் மட்டும் தான். அதனால இந்த படத்தோட வெற்றியெல்லாம் வச்சு கவுண்டர் பண்ணாதீங்க, அதுக்கு வேற ஒரு கவுண்டர் வரும். நம்ம நாலாவதா பார்க்க போற படம் ரேகா சித்திரம். இந்த ரேகா சித்திரம்ன்றது ஒரு மலையாள படம். பொங்கலுக்கு ஒரு வாரம் முன்னாடி இந்த கேம் சேஞ்சர்லாம் வந்து அந்த டைம்ல வந்த படம். இது வெறும் மலையாளத்துல மட்டும் தான் வந்தது. ஆனா இந்த ரேகா சித்திரம் உலக அளவுல பாத்தீங்கன்னா எட்டு கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. இதுவும் ஒன்பது கோடி பட்ஜெட்ல எடுத்த படம் தான். ஆக்சுவலி இதுக்கும் ஒரு செம கலெக்ஷன். இப்போ இந்த ரேகா சித்திரம் சோனி லீவ்ல இந்த வாரம் தான் வந்திருக்கு. செம படங்க. ஆக்சுவலி ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் செம ஒரு ப்ரௌடு. இந்த படம் வந்து தமிழ்ல வந்திருந்ததுன்னா எப்படி எடுப்பாங்க, ஒரு ரீமேக்லாம் பண்ணி எடுத்தாங்க. ஏன்னா அந்த காலத்துல ஒரு படத்தை மெர்ஜ் பண்ணி இவங்க சூப்பரா பண்ணிருக்காங்க. மலையாளத்துக்கே ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் அந்த கான்செப்ட்ல படம் வந்து இந்த அளவு பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்துருக்குன்னா வர்த்தான ஒரு வாட்ச் தான் சொல்லுவேன்.
மலையாள படம் மாதிரி ஒரு ஸ்லோ பிக்ல பாருங்க. நம்ம தமிழ்ல பெருசா படங்கள்லாம் இல்ல இந்த ஜனவரி மந்த் பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பார்க்கும்பொழுது. ஸோ அதனால தான் வந்து அதர் லாங்குவேஜ் படத்தையும் இங்க எடுத்து சொல்லியிருக்கேன். இது இன்னொன்று தமிழ்லையும் வந்திருக்கு. நான் சோனி லீவ்ல சொன்ன பார்த்தீங்களா, அஞ்சு லாங்குவேஜ்ல வந்து இவங்க டப்பிங்ல விட்டுருக்காங்க. ஸோ தமிழ்ல பாருங்க. நம்ம கவுண்டர்ல மூணாவது இடத்துல பார்க்க போற படம் டாக்கு மகாராஜா. இந்த டாக்கு மகாராஜா படம் நூத்தி எழுபத்தி நாலு கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட்டே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி பத்து கோடி இருக்கு. இருந்தாலும் இந்த படம் இந்த அளவுக்கு எஸ்டி பாலையாவெல்லாம் போட்டு இங்க கதற கதற கண்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வேற மாதிரிலாம் வெற்றி செஞ்சு ஆனாலும் நம்ம பாலையா படம் தெலுங்குல மட்டுமே இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்துருக்கு. ஏற்கனவே சொன்னதாங்க, இந்த ஜனவரி மந்த்துக்கு தமிழ்ல மட்டும் பத்து பாக்ஸ் ஆஃபீஸுக்கு சொல்ற படங்கள் இல்ல. ஏன்னா லாஸ்ட் கவுண்டர்ல இருந்த படங்களோட நம்பர்லாம் பார்த்திருப்பீங்க. ஸோ அதனால தான் அதர் லாங்குவேஜ் படம்லாம் எடுக்கிறேன். ஆக்சுவலி இந்த படம் வந்து உங்களுக்கு தமிழ்லயும் இருக்கு. எந்த ஓடிடின்னு தெரியல. ஓடிடிலாம் இருக்கிறனால எல்லாரும் தமிழ்ல கொடுத்துறாங்க. ஸோ இல்ல ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான். நம்ம இந்த வீடியோக்கு முக்கியமான விஷயம் பார்க்கணும்னா நம்பர் ரேஞ்சில் நூத்தி எழுபத்தி நாலு கோடி அப்படின்றது வருது. ஸோ அதனால இந்த ஒரு கவுண்டர் கொடுத்துருக்கோம். நம்ம ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் கேம் சேஞ்சர். கேம் சேஞ்சர் படம் இருநூத்தி பதினெட்டு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிருக்கு. ஆனா இந்த படத்தோட பட்ஜெட் நானூத்தி ஐம்பது கோடி கிட்ட. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா நூத்தி எண்பத்தி ஆறு கோடின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாளே விட்டுருந்தாங்க. ஆனா எல்லாம் வேற லெவல் பெரிய வந்து பூசணியா சோத்துல மறைக்கிறதுன்ற மாதிரி மிக பெருசா தான் போய் சொல்லிருக்கீங்க. ஆல்ரெடி அங்க தெலுங்குல இருந்த நிறைய பாக்ஸ் ஆஃபீஸ் படங்கள்லாம் விட இந்த படம் ஓவர் டேக் பண்ணுறதுக்கோசம் நம்பர் கிரியேட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த படம் ஒட்டு மொத்தத்திலேயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது கோடிக்குள்ள தான் வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு. வேர்ல்டு வைட் ரேஞ்சிலேயே என்னதான் இவங்க வந்து ஓடிடி எல்லாம் வித்தாலும் இந்த படம் லாஸ் அப்படின்ற மாதிரி தான் முடியுது கடைசியில. ஸோ தியேட்டரிக்கல் ரைட்ஸாவும் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரேட்டுக்கு வித்திருக்காங்க. நிறைய இடத்துல பெரிய பெரிய லாஸ், அதுவும் ஆந்திராலேயே லாஸ் ஆகிருக்கு நிறைய. சங்கர் வந்து தமிழ் சினிமால இருந்து தெலுங்கு சினிமால போய் பொழைக்கலாம்னு பார்த்தாரு. ஆனா தெலுங்கு சினிமாவிலேயும் பெரிய சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டாரு. இந்த படம் பெரிய ஃபிளாப்பா இருந்தாலும் நான் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ல தான் இங்க ஒரு கவுண்டர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ப்ராஃபிட் ரேஞ்சிலையோ இல்ல தியேட்டரிக்கல் ரைட்ஸ் ரேஞ்சிலையோ இல்ல படத்தோட அந்த ரிவ்யூ அப்புறம் மக்களோட சாட்டிஸ்ஃபைடு இன்னும் அந்த மாதிரி ரேஞ்சில் ஆன ஒரு கவுண்டர் இந்த கவுண்டர் கிடையாது. நம்ம கவுண்டர்ல முதல் இடத்துல பார்க்க போற படம் சங்கராந்திக்கு வஸ்துனம். உங்களை முன்னிட்டு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்தா பன்னெண்டாம் தேதி வந்தது. படம் வரும்போது சுமாரா வந்தாலும் அதுக்கப்புறம் பீக் எடுத்தது பாருங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி முப்பத்தி ஏழு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணிருக்கு. ஆனா படம்ன்றது பாத்தீங்கன்னா வெறும் எழுபது அறுபது கோடி தான் எடுத்திருக்காங்க. ஆனா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்றது பிச்சு எடுத்திருக்கு. அதை தாண்டி இந்த படத்தோட ஷேர்ன்றதெல்லாம் வேற லெவல். இண்டஸ்ட்ரி ரேஞ்சுக்கு வந்து இந்த படம் வந்து இண்டஸ்ட்ரி தாங்க. அங்க சின்ன பட்ஜெட்ல எடுத்து இவ்வளவு பெரிய ப்ராஃபிட் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் நடந்திருக்கு. இப்ப கல்கி ஆகட்டும் அப்புறம் புஷ்பா ஆகட்டும் எவ்வளவு படங்கள்லாம் வந்து வந்துடலாம். ஆனா அந்த படங்களோட பட்ஜெட்டுக்கு அவங்க கலெக்ஷன் ரேஞ்சில் ப்ராஃபிட் பார்க்கும்போது அது நம்பர் ஆஃப் குவான்டிட்டி அந்த அளவுக்கு இல்ல. பட் இந்த சங்கராந்திக்கு வஸ்துனம் அவ்வளவு பெரிய வெற்றியாக இருக்காங்க. நம்ம கவுண்டர் ரேஞ்சில் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பரா பார்க்கும்பொழுதும் இந்த ஜனவரி மாசத்துல இந்த ஒரு படம் தாங்க செம பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் எடுத்திருக்கு.